பாருங்க, உள்ளேயும் கூட எடுத்து வீடியோ எடுத்து போட்டு விடுங்க.
இப்படி ஃபினிஷிங் ஆட்டுனேன், வேலை பார்த்துருக்காங்கல்ல.
ம்,
சொல்லுவோம், இன்னும் ஆட்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவோம்.
அவ்வளோதான்.
இந்த இவர் இவர் இந்த வீட்டு ஓனரும் வக்கீல் தான், கோர்ட்டில் சொல்லுவோம்.
அப்படியா? இது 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 ஒரு அட்வொகேட்டு, இது அட்வொகேட்டு, இது ஜட்ஜு.
ஓ சரி சரி, அவர் தான் வாங்கி கொடுத்து பாருங்க,
இவர் ஜட்ஜு, இவர் அட்வொகேட்டு.
அவர் தான் வாங்கி கொடுத்து பாருங்க.
அங்கே ரெண்டு ஜட்ஜு.
அது இங்கே சுற்றி எல்லாம் ஜட்ஜாக தான் இருக்குது. நமக்கு தேவைப்படும் அண்ணே.
அது சொல்லுங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க, நான் கொட்டேஷன் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பிளாட் நம்பர் சொல்கிறீங்களா?
இன்னொரு வாட்டி கொண்டாங்கப்பா.
Sir sir.
Hello.
இது வெள்ளிக்கிழமை இது வேலை ஆரம்பிக்கணாங்க. ம்
ஏதோ வந்துட்டு அள்ளி போல.
ம் இங்கிட்டு போடுறியா?
இல்லையா இல்லையா வந்து போடு.
அப்புறமா காங்கிரட்டை போட்டு உள்ளே போட்டு நிறத்திக்கிற வேண்டியதான். அப்புறம் வேலை மிச்சம் இல்லடா, டக்குன்னு முடிஞ்ச.
இங்கே நம்மளுக்கு இடம் இருக்கு உங்க வீட்டில்.
ம் அப்புறம் என்ன, நம்ம இடம் இருக்குல்ல. Very good.
இப்படித்தான் சரி சரிஞ்சிட்டே இருக்கு. ஐயோ,
ஆ ஸ்கூலுக்கு போகலையா? ஸ்கூல் லீவாடா இன்னைக்கு?
டுவெல்த்து முடிச்சிட்டா போதும்.
டுவெல்த்து முடிச்சிட்டியா?
ம்
ஸ்கூலுக்கு போகலான்னு நினச்சேன். ம்
காலேஜ் படிக்க போகிறேங்க சார்.
காலேஜா?
ஆ
Very good.
Sir நான் வரேன் சார். இங்கே
நீ மண்ணு தோன்றதுண்டா கரெக்டு தோன்றா.
நான் சேர்ந்து தான் ஐடியா சார். கேமராமேனை சேர்த்துருக்கீங்க
மூணையா மூணை வச்சு
சார். வண்டி டிரைவர் வாரு,
ஐயா ஐயோ,
டிரைவர் வாரு சார்.
அதுக்கு நாலு டயர் தான்டா.
அவன் தான் மஞ்சள் பொடியை கட்டி கிளம்பிடுவாங்க அப்படிங்க காரு அப்படின்னு. என்ன சார் டிரைவர் வாருன்னு வேணாங்கிறீங்க?
நான் நானே பார்த்துக்கிறேன்டா. நான் கம்மியான எனக்கே டிரைவர் வேண்டாம், நான்லாம் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன்.
என்னங்க சார் டிரைவர்னா நான் வரேன் சார். ஏசியில் மாட உட்காந்துக்கிறேன்.
டிரைவர் தேவைப்படும்.
இங்கே வெயில உச்சியில்
வெயிலில் நிற்க முடியலண்ணே.
ம்
ஏன் சார் எனக்கு யார் கம்பெனி யாரானா
ஆ ஆமாம், நம்ம கார் இருக்கு. நம்ம காரை ஊரில் இருக்கு,
திருநெல்வேலியா தூத்துக்குடியா?
தூத்தூரில் இருக்கு.
தூத்துக்குடியா.
ம் இப்போ தான் வாங்கினது ஒன்று கிடக்கு, ஸ்விஃப்ட் டிசைர் கிடக்கு. இந்த கம்பி எதுவும் இங்கே பிட்டு கம்பி இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கிறடா, அதுவும் போட்டு மூடிடுவாங்க.
ஆ சரி சார். மண்ணு சொன்ன மண்ணு இல்லை சார்.
அண்ணு
சூப்பர் அப்படியே வந்துருக்கு காலையிலே தண்ணி.
அவனை வச்சு என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரில.
ஏன் சார் நானும் சூப்பர் சார்
ஆ எதுக்குடா?
சொல்லிடு சொல்லாலே
அப்படியா? விஜய் வருவான்ல, தி திங்கக்கிழமை விஜய் வருவான்டா. வந்தான உன்னை கட்டி தொங்க விட்ருவான். ஏன் எங்கள் மண்ணு சொன்னாங்களாமே, மண்ணு என்ன வரலையாமே? எம் சாண்டு கேளு கேளு அவன்கிட்ட. நம்மளுக்கு சாப்பாடு கூட எல்லாம் இங்கே உள்ளே தானே இருக்கு. ஆ நம்மளுக்கு சாப்பாடு கூட எல்லாம் இங்கே தானே இருக்கு. ம் ரைட்.
இல்ல அங்கே இருக்கு, அங்கே பைக் இருக்கு.
எங்கே இருக்கு? எங்கே வண்டியில் இருக்கா?
அந்த புளிய மரத்துல
சரி, அங்கே கொண்டு போக வேண்டாம். ரைட்டா? சரி சரி, ரைட் ரைட், ஓகே. அப்போ ஓகே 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 ஓகே.
கொண்டுட்டு வாங்கடா, கொண்டு வாங்கடா. வாங்கடா கல்லெடு வாங்கடா. இங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வண்டி என்ன செஞ்சிருப்பது? நீ வாடா இங்க கல் எடுக்க வாடா. வண்டியை போய் தள்ளி விட போறியா?
கொட்டணாமா யாரு
அதான் அவன் பாத்துக்கிடுவேன். அவன் கம்பி கம்பி வெட்டுறது இருக்கேன்ல,
அது எதுக்கு கல்ல
அங்க எடுத்தேன் எடுக்க முடியேன். நீங்க கல் எடுத்தாங்க வந்து கேட்பேன், என்னடா செஞ்ச தம்பியா? வண்டியை தள்ளி விட்டு சொல்ல முடியுமா?
ரெண்டு உண்டா தம்பி? ரெண்டு உண்டா?
நானே
யாரு
கட் பண்ணிட்டானே. கட் பண்ண கட் பண்ண சரி எடுத்தாரு அவர் வச்சுங்க.
இங்க தானே கொட்டுனேன்.
யாரு? வயக்காடு தானே?
வயக்காட்டுல வயக்காட்டுல அவர் வண்டி இது சொந்த வண்டி தானே?
எது வயக்காடு வண்டியா?
ஆ, வயக்காடு வண்டி.
இல்லை ஒச்சாண்டம்மா வயக்காடு வண்டி கிடையாது.
வயக்காடு சாமி வண்டி தானே? வயக்காடு வண்டி தானே இது? வயக்காடு சாமி வண்டி தானே?
ஏ
வயக்காட்டு சாமி இப்ப பேசினாப்புல இல்ல, அவர் வண்டி தானே கேக்குறாங்க.
ஆ, உங்க ஓனர் பேர் என்ன?
அவர் வண்டியா வேற ஆள் வண்டியா? அவர் சொன்ன வண்டியான்னு கேக்குறாங்க.
அவன் அண்ணன் வண்டி, வயக்காடு வண்டி கிடையாது. வயக்காடு வண்டி ஒச்சாண்டம்மன் எழுதியிருக்கும்.
இல்லை, வயக்காடு வண்டி. அது வந்து ஒரு வண்டி வாங்கியிருக்காப்புல அங்கே இருக்கா?
ஒச்சாண்டம்மன் இருக்கிறது மட்டும்தான் அவருது. இன்னும் கொஞ்சம் ஏத்தியா அந்த அந்த ஸ்பீக்கர் இருக்கிறதுல முக்கிரு. இன்னும் கொஞ்சம் ஒதுக்கி கீழே இறக்கிறது சொல்லு. கொஞ்சம் முன்ன போய் வர சொல்லு. அவன் உள்ளே இறங்க சொல்லு. நான் அவ்வளோதான். வெரி குட், அப்படிதான். அது இழுத்து வைக்க வேண்டியதானே. ஹலோ, ஆ காலவாசலுக்கு கான்ஃபரன்ஸ் போட்டு எடுத்துட்டு வர ஆளுக்கும் தெரியாதயா?
இல்லை, அந்த ஒரு நிமிஷம் சார். அவன் இதுக்கே பேசுகிறேன் சார். ஒரு நிமிஷம் சார், கான்ஃபரன்ஸ் போகிறேன் சார்.
யார்கிட்ட?
அந்த சிமெண்ட் ஓனர் சார், அந்த பேசுகிறேன் சார்.
இந்த இப்போ ஃபோட்டோ அனுப்பி விட்றேன்.
சரிங்க சார்.
அந்த ஃபோட்டோ அனுப்பி விட்டுட்டு பேசும், சரியா?
போட்டோ அனுப்பிச்சுட்டு பேசுகிறேன். சரிங்க சார், போட்டோ சார். சரி.
பேமெண்ட்டே போட மாட்டேன், பேமெண்ட்டே போட மாட்டேன்.
ம் போட மாட்டாங்களா?
நான் போட மாட்டேன்.
ஏங்க ஆ எதா
இப்பாட சொல்லிட்டேன், இப்பாட சொல்லிட்டேன். ம் ம்
இப்போ ரெண்டாவது வந்து ஒரு அப்பைக்கு போட்டு வந்த கல் மாதிரி
அது அப்போக்கப்போ போட்டு கொஞ்சம் காய்ஞ்சா நல்லாயிருக்கும். துணி உடையாது, இது உடையாது.
ம் எப்படி இருக்கு?
அது ஒரு கல்
நீங்கள் கட்டிட்டு பூசிடுங்க சரியா? உள்ளே பூசும்போது சைடு குழவு, இந்த சைடு குழவு, அந்த சைடு குழவு, அந்த சைடு குழவு, கீழேயும் குழவு இருக்கணும். ஆமாம், எல்லா மூலையிலையும் குழவு இருக்கணும் சரியா?
நம்ம
கீழே பிரிக்க வேண்டாம், மொத்தமாக போட்டு அப்படியே அடிச்சிருது.
அது கல்லே கிடையாது.
கல்லும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இதில் எங்கிட்ட கல் இறக்கு?
கல்லே வேண்டாங்க.
இதுலேயும் பைப் வைக்காம விட்டாக்களுக்கு இல்லை இது மேலே வச்சிருந்தீங்க.
இந்த இதில் வச்சிட வேண்டியதானே? அம்மா பைப் கிடக்கல, இதில் மேலே ஒரு பைப் வச்சு விட்ருங்கண்ணே.
பைப் இல்லையே.
ஏ உள்ளே ஒரு பைப் கிடந்ததே, உள்ளே கிடந்துல
இல்லைங்க சார், அவங்க பைப் போர் போட்டிருந்தது தர மட்டத்துக்கு போட்டிருந்தாங்க. அதில் ஒரு ரெண்டு இன்ச்சு அறுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு மடக்கினது தான் பைப் தான் கிடக்கு.
இல்லை நல்லா வரும் அப்படியா? இல்லை மேலே அஞ்சடி சேர்த்து வச்சுல நிப்பாட்ட சொன்னேன். என்ன இது? பைப் வேறு இல்லையா? அப்போ
இல்லைங்க சார், அங்கே கிடக்கு, அண்ணன் வீட்டில் கிடக்கு.
அண்ணன் வீட்டில் கிடக்குதான் என்ன தெரியுமே,
இங்கே கிடையாது. இதை அறுத்து ஆட்டி வச்சுருந்தாங்க.
உள்ளே வைக்கணும். சரி ரைட்டு, பரவாயில்ல. சரி அப்போ கெட்ட சொல்லுங்க, கப்பு பூசிட்டு அப்புறமா வச்சு விடு.
ம் ஏ கட்டி விடுவீங்களா? கடைசியாக வச்சுக்கலாமா? கட்டி பூச்சி விடுவீங்களா? கட்டி பூச்சி விடுங்க. கல் பைப் இல்லை. இல்லை வேணாம் வேணாம். பைக்கில் என்ன கண்டா அவங்க என்ன கண்டாங்க?
இந்த எடே என் கை காலில் என்ன முள்ளு குத்துதா?
வாட்டம் வாட்டம் வந்து அங்கிட்டு இருக்கணும்ண்ணே, அந்த முக்கு கொடுத்துருங்க.
ஆ சரி சார்.
செப்டிக் டேங்கு வேணாம் வேணாம், அங்கே தானே உரம் இறக்க போகிறோம்.
எப்படி உங்ககிட்ட தானே சார் கேட்டாங்க.
ஆ அப்போ அங்கிட்டு அங்கிட்டே ஏறிச்சுன்னா அங்கிட்டே போயிடட்டும்.
சரி, நம்ம போமா போம்.
ம் போதும்.
ஏ எவ்வளோ கல் இறங்குது, எவ்வளோ மண் இறங்குது, எவ்வளோ சிமெண்ட் இறங்குதுன்னு கரெக்டாக கணக்கு பண்ணணும்.
கண்டிப்பாக.
கணக்கு பண்ணலைன்னாலே அந்த சைட்டு நட்டத்தில் தான் போகும். அது வந்து ஒவ்வொரு சூப்பர்வைசர் இன்ஜினியர் கையில் இருக்குது. நான் சைட்டோட ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க கையில் இருக்கு. பரவாயில்ல, வெளியிலே ரோலர் போடுறாங்களே. அதில் பெயிண்ட் பார்த்தீங்கன்னா முட்டை ஓடு கணக்காக இருக்கும்.
அப்படியா?
பெயிண்ட் அடிச்சிருக்கிறது அந்த முட்டை ஓடு எப்படி இருக்கும், அந்த மாதிரி அது ஃபினிஷிங்கில் இருக்கும்.
ஆ ஆ.
அப்படிதான் இருக்கணும். அது நல்லா கூர்ந்து பார்த்தாலே தெரியும்.
நம்ம அப்போ வட்டி பார்த்தாங்க சார் பார்க்கணும்.
நம்ம பட்டி பார்த்தா பார்க்குறோம்.
ம் அப்புறம் எப்படி நமக்கு வரல அப்படின்ட்டு
நமக்கு நான் இப்போதைக்கு பார்க்கல. பெயிண்டரடா எங்கே எந்த எந்த இது இதா அதான்.
இதை பார்க்குறத நீங்கள் பேசிட்டு தான் ஆரம்பிக்கணும்.
ம்
இதுக்கப்புறம் பார்க்குற வேலை பா பார்த்தா எப்படி எனக்கு கணக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் பேசி தான் வேலையை ஆரம்பிக்கணும்.
சாப்பாடு தான் கொண்டு வந்துட்டுல அப்படி.
கொண்டு வந்து
அதான் சொல்கிறேன். ம் இதான் கணக்கு பண்ணியிருந்தோம். நீங்கள் ஒரு அடி கணக்கு பண்ணி நான் ஆஃபீஸில் கேட்பேன் எப்படி கணக்கு பண்ணலாம் ஒரு அடி கணக்கு. நீங்கள் நீங்கள் கணக்கு பண்ணுவீங்க.
சார் நானும் போய் சாப்பிடுங்க சார்.
ம்.
ஒரு அடி கணக்கு வேணும் அப்படின்னா ஒரு அடி கணக்கு கேட்குறாப்புல, ஒரு அடி கணக்கு நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்பேன். சரின்னா போட்டு தருவோம். அப்படி இல்லைன்னா இதுதான் எங்கள் ஆஃபீஸில் கணக்கு, உங்கள் விவரத்தை சொல்லிடுவோம். நீங்கள் சார்ஜ் தான் விவரத்தை சொல்லிடுவோம். நீங்கள் இப்போ கட்டிங்கிட்டு நீங்கள் நான் வந்து மூணு இன்ச்சுக்கு போட்டிருந்தேன், நீங்கள் ஒரு அடி கணக்கு தான் நம்ம ரன்னிங் ஃபீட்டில் போடுவோம். நீங்கள் ஒரு அடிக்கு அங்கே கேட்டேன், ஆமான்ட்டாங்க. அதை பண்ணி கொடுத்தேன். நான் கணக்கு பண்ணுறப்ப நான் கேட்டேன்ல உங்கள்ட்ட, ஆனால் வித்தியாசம் வருதுன்னா என்னென்ன அப்படின்னு கேட்டேன். ஒரு அடிக்கு தான் சார் கணக்கு பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்க. உங்கள்கிட்ட கேட்டு.
நல்லா அவர் கழுவுறது நீங்கள் கழுவ நல்லா இந்த இந்த வந்துருக்காங்க பாருங்க. அதுவும் எல்லாம் உங்கள் கம்பெனி வேலை தானே.